வணக்கம் நண்பர்களே, நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரை இந்திய தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் வாக்காளர் பட்டியல சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது முழு வீச்சுல தமிழகம் முழுக்க நடந்து வருதுங்க. இந்திய தேர்தல் ஆணையமானது 30 நாட்கள் இந்த திருத்த பணிகள் நடைபெறும் என்று சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஏறக்குறைய 15 நாள் கிட்ட நெருங்கிட்டோங்க. பெரும்பாலும் எல்லாரும் எனுமரேஷன் ஃபார்ம்ங்கிற கணக்கீட்டு படிவத்தை வாங்கியாச்சுங்க. பலரும் அந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி பண்ணி திரும்ப பிஎல்ஓ ஆபீசர் கிட்டயே கொடுக்கவும் செய்யறாங்க. இந்த மாதிரி இந்த படிவங்களை திரும்பி கொடுக்கும் பொழுது சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படுறதா கேள்விப்பட்டோங்க. சில வாக்காளர்கள் வீட்டுக்கு வர பிஎல்ஓ ஆபீசருங்க எல்லாம் பார்த்துப்பாங்க நீங்க சொன்னீங்களே, 2002 வாக்காளர் பட்டியல்ல என்னோட தகவல்களை தேடி கொடுங்கன்னு சொன்னா அதெல்லாம் நீங்களே தான் பாத்துக்கணும், நீங்க எழுதி கொடுக்கறத நாங்க வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள்ல சில பிஎல்ஓ ஆபீசருங்க சொன்னதா தகவல்கள் வந்திருக்குங்க. இதுல பெரிய அளவுல பாதிக்கப்படுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறினவங்களும் தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்களும் தாங்க. ஏன்னா 2002ல அவங்க ஒரு மாவட்டத்துல இருந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு 2002ல ஒருத்தர் சென்னையிலயும் அவரே 2025ல மதுரையில இருக்காருங்க. இப்ப 2025ல SIR நடத்தும் பொழுது 2002ல நான் எங்க இருக்கேங்கிறதுக்கான தகவல்கள் தாங்கன்னு கேட்கும் பொழுது மதுரையில இருக்கிறவரு சென்னையில உள்ள அந்த குறிப்பிட்ட தொகுதிகளுக்கான வாக்காளர் பட்டியலை தேடி அலையறாங்க. கணக்கீட்டு படிவம் எழுதுறதுல இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் மற்றும் நீங்க கேட்கிற தகவல்கள் எல்லாம் உங்க வீட்டுக்கே வரக்கூடிய பிஎல்ஓ ஆபீசருங்க உதவுவாங்கன்னு இந்திய தேர்தல் ஆணையம் தாங்க அறிவித்திருந்தாங்க. ஆனா நடைமுறையில ஒரு சில சிக்கல்கள் இருக்குங்க. என்னன்னு பார்க்கும் பொழுது 2002ல இருந்து கிட்டத்தட்ட 2025 வரைக்கும் ஒண்ணு சொந்த வீடா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க அங்க வாடகைக்கு இருந்தாலும் சரி, இந்த குறிப்பிட்ட இந்த 20-25 வருஷத்துல ஒரே பகுதியில நீங்க இருந்திருந்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வாக்கு மையத்துக்கு உண்டான வாக்காளர் பட்டியலானது உங்க வீட்டுக்கே வர பிஎல் ஆபீசருங்க கிட்ட நிச்சயமா இருக்குங்க. உங்க பெயரை அந்த பட்டியல்ல தேடுறது ஒரு பெரிய விஷயமா இருக்காதுங்க. வேற வேற காரணங்களுக்காக வேற மாநிலத்துக்கோ வேற மாவட்டத்திற்கோ இல்ல வேற தொகுதியோ மாறி இருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு பெரும் சிக்கலாயிடுங்க. ஏன்னா 2002ல நீங்க எந்த தொகுதிக்காக எந்த மையத்துல வாக்களிச்சீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லைங்க. ஆனா தெரியாம போயிருந்தா நிச்சயமா அதை தேடி கண்டுபிடிக்கிறது சவாலான விஷயமா இருக்குங்க. ஏன்னா 2002க்கு பிறகு மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு பணிகளானது நடந்திருக்குங்க. 2002 காலகட்டத்துல நீங்க வாக்களிக்கும் பொழுது நீங்க இருந்த பகுதி ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கு உட்பட்ட பகுதியா இருந்திருக்குங்க. நீங்க இடம் மாறி இருக்க மாட்டீங்க. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில மாற்றி அமைக்கப்பட்டு நீங்க இருக்கிற அதே பகுதி வேற ஒரு தொகுதிக்கு உட்பட்ட பகுதியா மாறி இருக்குங்க. இது ஒரு அடிப்படை தகவலா இருந்தாலும் எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த சூழ்நிலையில உங்களுடைய 2002 அல்லது 2005ஆம் ஆண்டிற்கான அந்த வாக்காளர் பட்டியலை தேடி நீங்க போகும் பொழுது சில பேருக்கு தொகுதி மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, மற்றபடி எந்த வாக்கு மையங்கிறதெல்லாம் ஞாபகத்திலே இல்லைங்க. அப்படியாப்பட்டவங்களோட தகவல்களை எப்படி பெற முடியுங்க? போதாத குறைக்கு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பிஎல்ஓ ஆபீசருங்க இப்ப நீங்க இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கான வாக்காளர் பட்டியலை தாங்க கையில வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க இதுக்கு முன்னாடி இருந்த மாவட்டம் அல்லது வேற தொகுதிக்கான வாக்காளர் விவரங்களை சரிபார்க்கறதுக்கான பட்டியலை நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா அவங்க கிட்ட இருக்காதுங்க. இதனால வீடு தேடி வர பிஎல் ஆபீசருங்களுக்கும் உங்களுக்கும் வீண் வாய் தகராறு தாங்க ஏற்படும். சரி, நான் எவ்வளவு தேடியும் என்னால 2002 அல்லது 2005 ஆண்டுக்கான தகவல்களை பெற முடியல அப்படின்னா நான் ஓட்டு போட முடியாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இதற்கான விளக்கத்தை இந்திய தேர்தல் ஆணையமே நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டுள்ள கணக்கீடு படிவத்திற்கு பின்னாலேயே உங்க வாக்குரிமையை நீங்க பெற சில ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டியதா வருங்க. இந்த ஆவணங்களோட விவரங்களை நாம இப்ப பார்க்கலாங்க. முதல் ஆவணமாக மத்திய அரசு அல்லது மாநில அரசுல நீங்க நிரந்தர அரசு ஊழியரா இருந்தீங்கன்னா உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டைகளை நீங்க சமர்ப்பிக்கலாங்க. அல்லது பொதுத்துறை நிறுவனங்கள் என்று அறியப்படும் Bharat Heavy Electricals Limited, Coal India Limited, GAIL India Limited, Neyveli Lignite Corporation Limited போன்ற சில மத்திய அரசு சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழ்நாடு வனத்தோட்ட கழகம் லிமிடெட், தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் லிமிடெட், அரசு ரப்பர் கழகம் லிமிடெட், தமிழ்நாடு போக்குவரத்து துறை, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் போன்ற மேலும் சில பொதுத்துறை நிறுவனங்கள்ல நீங்க ஒரு நிரந்தர ஊழியரா இருந்தீங்கன்னா உங்களுக்கான அடையாள அட்டைகளை நீங்க சமர்ப்பிக்கலாங்க. கூடவே மத்திய மற்றும் மாநில அரசின் ஓய்வூதியம் வாங்குறவங்க தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய ஆணைங்க, பென்ஷன் ஆர்டர் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆவணங்களை நீங்க உங்களுடைய பிறந்த நாள் அல்லது பிறந்த ஊருக்கான ஆவணமா வந்து சமர்ப்பிக்கலாங்க. இரண்டாவது ஆவணமாக இந்திய அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளால் வழங்கப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு அடையாள அட்டை அல்லது வங்கிகள், அஞ்சலக அலுவலகம், LIC, மேலும் சில பொதுத்துறை நிறுவனங்களால வழங்கப்பட்டுள்ள அடையாள சான்றிதழ்களை நீங்க ஆவணமா கொடுக்கலாங்க. இதுல ஒரு குறிப்பு என்னன்னா, இந்த ஆவணங்கள் எல்லாமே 1/1/1987க்கு முன்னாடியே வழங்கப்பட்டதா இருக்கணுங்க. மூன்றாவது ஆவணமாக தகுதி வாய்ந்த அரசு அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கலாங்க. நான்காவது ஆவணமாக கடவுச்சீட்டு என்று அழைக்கப்படும் பாஸ்போர்ட்டுங்க. இது உங்ககிட்ட இருந்தாலும் இதையும் ஒரு ஆவணமா நீங்க சமர்ப்பிக்கலாங்க. ஐந்தாவது ஆவணமாக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகத்தால வழங்கப்பட்ட கல்வி சான்றிதழ்கள் ஒரு ஆவணமாக நீங்க வைக்கலாங்க. ஆறாவது ஆவணமாக தகுதி வாய்ந்த மாநில அதிகாரிகளால வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ்ங்க. ஏழாவது ஆவணமாக வன உரிமை சான்றிதழ்ங்க. எட்டாவது ஆவணமாக தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் அட்டவணை வகுப்பினர்கள், பழங்குடியினர் அல்லது பிற சாதிகளை சார்ந்த சாதி சான்றிதழும் ஆவணமாக சமர்ப்பிக்கப்படலாங்க. ஒன்பதாவது ஆவணமாக தேசிய குடிமக்கள் பதிவேட்டுக்கான ஆவணங்களும் சமர்ப்பிக்கலாங்க. தற்பொழுது இந்த தேசிய குடிமக்கள் பதிவேடானது இந்தியாவிலேயே அசாம் மாநிலத்தில் மட்டும்தான் அமல்படுத்தப்பட்டுள்ளதுங்க. 10வது ஆவணமாக மாநில மற்றும் உள்ளாட்சி அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடுங்க. 11வது ஆவணமாக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம், வீடு, அதற்கான ஒதுக்கீடு சான்றிதழ்ங்க. 12வது ஆவணமாக ஆதார் அட்டைங்க. இதுல ஒரு குறிப்பு என்னடான்னா, ஆதார் அட்டைய நீங்க பிறந்த இடத்திற்கான சான்றாகவோ அல்லது பிறந்த நாளுக்கான சான்றாகவோ எடுத்துக்கொள்ள இயலாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு வாக்காளரை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு அடையாள அட்டையாக மட்டும்தான் இந்த ஆவணத்தை நாம சமர்ப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ள இந்த 12 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை உங்களுடைய பிறந்த நாள் அல்லது பிறந்த இடத்தை உறுதி செய்யக்கூடிய ஆவணமாக சமர்ப்பிக்கலாங்க. கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கும் பொழுது எந்த விதமான ஆவணங்களும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களே, இப்ப இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிற இந்த டாக்குமெண்ட்டுங்களை யார் சமர்ப்பிக்கணும், எப்ப சமர்ப்பிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு இறுதியாக வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயர் இருந்து உங்களுக்கான கணக்கீட்டு படிவமானது வழங்கப்பட்டிருந்தா அந்த கணக்கீட்டு படிவத்துல முந்தைய வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்களை தெரிவிக்காத மற்றும் தெரிவித்த விவரங்கள் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலோட தரவுகள் அடிப்படையில ஒத்துப்போகாத வாக்காளர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பதிவு அலுவலர் கிட்ட இருந்து நோட்டீஸ் ஆனது வருங்க. அப்படி நோட்டீஸ் பெற்றவங்க அவர்களின் வயதின் அடிப்படையில 3 பிரிவுகளா பிரிக்கப்பட்டு அந்தந்த பிரிவுகளுக்கு தகுந்த ஆவணங்களை சமர்ப்பிக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். 3 பிரிவுகளில் முதலாவதாக ஜூலை 1ஆம் தேதி 1987ஆம் ஆண்டிற்கு முன்னாடி பிறந்தவங்க உங்க பெயர் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லைனாலும் அல்லது உங்கள் உறவினர்களாக கருதப்படும் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா ஆகியோர்களின் பெயர்கள் இந்த குறிப்பிட்ட 2002 2005ஆம் ஆண்டிற்கான இந்த வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லாம இருந்ததுன்னா இவர்கள் அனைவருமே இந்திய தேர்தல் ஆணையத்தால தெரிவிக்கப்பட்டுள்ள இந்த ஆவணங்கள்ல ஏதோ ஒரு ஆவணத்தை இந்திய நாட்டில்தான் பிறந்தேன் என்பதை நிரூபிக்க சமர்ப்பிக்க வேண்டியதா இருக்குங்க. அப்ப 1987ஆம் ஆண்டிற்கு முன்னாடி பிறந்தவங்க மட்டும்தான் ஆவணங்களை கொடுக்கணுமா, மத்தவங்களுக்கு எல்லாம் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஆவணங்கள்ல அவங்கள சார்ந்த ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்தா போதுங்க. அதே ரெண்டாவது பிரிவில் இருக்கிறவங்களை பத்தி பார்த்தோம்னா, ஜூலை மாதம் 1ஆம் தேதி 1987ஆம் ஆண்டிற்கு பிறகு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2004ஆம் ஆண்டு வரை இந்த காலகட்டத்துக்குள்ள பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய பெயர் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்காதுங்க. உங்க பெயர் இல்லைனாலும் உங்கள் உறவினர்கள் என்று கருதப்படும் உங்க தந்தை, தாய், தாத்தா அல்லது பாட்டி இவர்களில் யாராவது ஒருவருடைய பெயர் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டிற்கான அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தா அவர்களுடைய 2002 மற்றும் 2005ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் தகவல்களை பயன்படுத்தி உங்களுடைய கணக்கீட்டு படிவம் எனுமரேஷன் ஃபார்மை பூர்த்தி பண்ணிடலாங்க. ஒருவேளை உங்க பெயரும் இல்ல, உங்க உறவினர்கள் பெயரும் அதுல இல்லைன்னா தான் சிக்கலுங்க. இப்படிப்பட்ட வாக்காளர்கள் மேலே குறிப்பிட்டுள்ள இந்த ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை உங்களுடைய பிறப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணமாக சமர்ப்பிக்கணும். கூடவே உங்களுடைய பெற்றோர்கள், தந்தை அல்லது தாய் இவர்களில் யாராவது ஒருவருடைய தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ள இந்த ஆவணங்களில் இருந்து பிறந்த தேதி அல்லது இடத்தை நிரூபிக்கும் வகையில ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டியதா இருக்குங்க. அப்ப 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த வாக்காளருடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2004க்கு பிறகு உள்ள காலகட்டத்தில் பிறந்தவர்கள் ஜனவரி 1, 2026க்கு முன்னாடி 18 வயசு நிரம்புறவங்களா இருந்தா அவர்களை புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்படுவார்கள்ங்க. ஒருவேளை டிசம்பர் 2, 2004ல இருந்து டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2007ஆம் ஆண்டிற்குள்ள பிறந்த வாக்காளரா இருந்தீங்கன்னா, தற்பொழுது உள்ள வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை நீங்க சேர்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த கணக்கீட்டு படிவமானது வழங்கப்பட்டிருக்குங்க. இந்த கணக்கீட்டு படிவத்துல உங்களுடைய உறவினர்கள், அதாவது தாய், தந்தை, தாத்தா அல்லது பாட்டி, இவங்க 4 பேர்ல யாராவது ஒருத்தருடைய பெயர் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டிற்கான சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருந்ததுன்னா அந்த வாக்காளர் தகவல்களை நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய கணக்கீட்டு படிவத்தை எழுதலாங்க. ஒருவேளை உங்க பெயர் இதற்கு முன்னாடி வெளியிடப்பட்ட 2025ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் பட்டியலில் இல்லைன்னா நீங்க புது வாக்காளராக சேர்க்கப்படுவீங்க. அப்படி சேர்க்கும் பட்சத்துல அவங்களுக்கான ஆவணமா இந்திய தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ள அந்த 12 ஆவணங்கள்ல புதிய வாக்காளருக்கான ஏதாவது ஒரு ஆவணத்தை இந்தியாவில் தான் பிறந்தேன் என்பதற்கான ஆவணமாக சமர்ப்பிக்கணுங்க. கூடவே அந்த புதிய வாக்காளருக்கான பெயரும் சேர்க்கும் ஆவணங்களையும் இணைத்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டியதா இருக்குங்க. என்னதான்ப்பா சொல்ல வர அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மிக மூத்த குடிமக்களா இருக்கிற பலரும் அவங்களுடைய பெயர் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியல்ல இல்லைன்னு ரொம்ப கவலைப்படுறீங்க. இந்த தகவல்களை நமக்கு தேடி கொடுக்க நிறைய தன்னார்வலர்கள் அங்கங்க இருக்காங்க. உங்க பகுதியிலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளதுங்க. சில இடங்கள்ல முகாம்கள் போட்டும் பழைய தகவல்களை தேடி கொடுக்கறாங்க. அப்படியும் இல்லைன்னா எங்களை போன்ற சிலரை தொடர்பு கொண்டும் உதவிகளை வாங்கிக்க முடியுங்க. முடிந்த வரைக்கும் உங்க பெயர் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டிற்கான பட்டியலில் இருக்காங்கிறத தேடுவோங்க. டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்குதுங்க. அது வரைக்கும் நாம முடிந்த அளவுக்கு தேடலாங்க. நடுத்தர வயதில் உள்ள பல வாக்காளர்கள் தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையத்தால நடத்தப்படுகின்ற இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கான கணக்கீட்டு படிவங்களை நிரப்புறதுல பெரிய ஆர்வம் காட்டாத நிலையில இதனுடைய தீவிரத்தன்மை புரியாம இதை பொருட்படுத்தாம இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மிக மூத்த குடிமக்கள் அவர்களுடைய தகவல்கள் 2002 2005 ஆண்டிற்கான வாக்காளர் பட்டியலில் கண்டுபிடிக்க முடியாத பொழுது மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகிறாங்க. இந்த வயசுல உங்க ஆவணங்களை தேடி நீங்க அலையிறத பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. நாம இது வரைக்கும் பேசின எல்லா குறிப்புகளுமே தேர்தல் ஆணையத்தால வெளிப்படையாக வெளியிடப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தின் பின்புறத்துல முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் சமயத்துல ஞாபகத்துக்கு வராம போயிடுமேங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த விஷயங்களை நாம எடுத்து பேச வேண்டியதா இருக்குதுங்க. இந்த பதிவும் அப்படியேப்பட்ட ஒரு பதிவு தாங்க. மீண்டும் இன்னொரு காணொலி மூலியமா உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.